சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் போய் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மார்கழி கிருத்திகை. இந்த நாளை கண்டிப்பாக தவற விடாதீங்க. முருகனுக்கு உகந்த நாளான இந்த நாளை நம்ம கண்டிப்பாக முருகனோட மந்திரங்களை சொல்லி பாராயணம் பண்ண வேண்டும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும், பிரச்சனை எதுவாக இருந்தாலும் முருகனுடைய இந்த ஒருவரி மந்திரத்தை நாம் பாராயணம் செய்ய அனைத்து பிரச்சனைகளும் அனைத்து கவலைகளும் நம் கண்முன் தவிடுபொடி ஆகும். முருகனை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை இன்று மதியம் மூன்று மணியிலிருந்து நாளை மதியம் ஒரு மணிக்குள் எத்தனை தடவை முடியுமோ, குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அல்லது உங்களால் ஆயிரம் முறை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்ல முடியும்னா கூட கண்டிப்பாக சொல்லலாம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த ஒரு வரி மந்திரம் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். முருகனுடைய நாமத்தை நாம் சொல்ல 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 நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் நம் கண்ணு முன்னே விலகி போகும். ஓம் சரவண பவ எனும் இந்த ஒரு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறுங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஆயிரத்தெட்டு முறை கூறுங்கள். அல்லது எப்போ நேரம் கிடைக்குமோ, எத்தனை முறை முடியுமோ, உங்களால் பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை முறை முருகனை வேண்டி இந்த இந்த மந்திரத்தை உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வேண்டுதலை முருகன் நிறைவேற்றுவார். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா வேல்மாறல். வேல்மாறலை நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து தொடங்கி நாளை ஒரு மணிக்குள்ளே ஆறு முறை பாராயணம் பண்ண போகிறேன். உங்களாலேயும் முடியும் அப்படின்னா நீங்களும் கண்டிப்பாக ஆறு முறை பாராயணம் பண்ணுங்கள் வேல்மாறலை. இல்லை முடியலை அப்படின்னா இன்றைக்கு ஒரு தடவை நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் ஒரு டைம், நாளைக்கு ம மார்னிங் ஒரு டைம், டூ டைம்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். நமக்குரிய தடைகள் நம் கண் முன்னே விலகி போகும். முருகன் கொடுத்துருக்கிற இந்த அற்புதமான நாளை நம்ம கண்டிப்பாக தவற விடக்கூடாது. நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன், வேல்மாறல் எனக்கு எவ்வளவோ அற்புதங்களை, அதை சில விஷயங்களை என்னால் சொல்ல முடியும், சில விஷயங்களை என்னால் சொல்ல முடியாது. அவ்வளவு பெரிய அற்புதங்களை எனக்கு வேல்மாறல் செய்திருக்கு. முக்கியமான இந்த இரண்டு மந்திரங்களும் நமக்கு எதிரிகள் தொல்லை இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, கடல் பிர கடன் பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் முருகன் அதை நீக்கி நமக்கு சந்தோஷத்தை மட்டுமே தருவார்.
பாராயணம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, முருகா அப்பா இதை நல்லபடியாக நம்ம பாராயணம் பண்ணி முடிக்கிறதுக்கு நீதாப்பா எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாராயணம் பண்ண தொடங்குங்க. ஏன்னா சில டைம் பாராயணம் பண்ணும்போது நமக்கு ஏதாவது தடைகள் வரும். நம்மளோட கர்ம வினை அதை பண்ண விடாமல் நம்மளை தடுக்கும். அப்போ நீங்கள் முருகனை வேண்டிக்கிட்டு நீங்கள் பாராயணம் பண்ணுறதுக்கு முன்னாடி முருகனை வேண்டிக்கிட்டு பாராயணம் பண்ண தொடங்குங்க. முருகன் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேண்டுதலில் கூட இருந்து உங்களுக்கு நிறைவேற்றுவார். எம்பெருமான் முருகன் உங்களுக்கு தாயாகவும் தகப்பனாகவும் சகோதரனாகவும் நல்ல நண்பனாகவும் இருந்து உங்களுக்கு நல் வாழ்க்கையை தருவார். முருகனுடைய இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்கள், பயன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி.